விரைவு செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் வட்டார காங்கிரஸ் தலைவர் மறைந்த ஏ பி ராஜசேகரன் இல்லத்தில் கருங்கல் திரு ஜார்ஜ் அவர்கள் ஆழ்ந்த இரங்கல் உரையாற்றினார்.
அனைவருக்கும் ஒரு சிறிய விஷயம். இன்றைய தினம் ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலத்திற்கு முன்பே, நாற்பது ஆண்டு என்று சொன்னார்கள், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே தெருவுக்கடை பகுதியிலே காங்கிரஸ் கட்சியை கட்டமைத்த பெரியவர் அழகியம். அவருடைய மூத்த மகன் தேவராஜ், இரண்டாவது அடுத்த மகன் ஏ பி ராஜசேகரன். இவர்கள் நாங்கள் எல்லோரும் காங்கிரஸ் கட்சியில் ஆளில்லாத காலங்களில் தெருவுக்கடையில் ஜான்ரோஸ் மெம்பர், பிடிஓ ஜான்ரோஸ் அண்ணாச்சி, அழகிய அண்ணாச்சி, இப்படி சில குடும்பங்கள் தான் காங்கிரஸ் கட்சியில் உண்டு. கருங்கல்லிலே நாங்கள் உண்டு. அந்த காலகட்டத்தில் ஒரு அரசியலை கட்டமைப்பதற்காக பட்ட பாடுகள் எல்லாம் சாதாரண பாடுகள் அல்ல. இதே தினம் ராஜசேகரன் அவர்கள் இந்த பேரூராட்சியினுடைய உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கிள்ளியூர் வட்டார காங்கிரஸ் கமிட்டியினுடைய கிழக்கு பகுதியினுடைய தலைவராக உள்ளார். எல்லாவற்றிற்கும் மேலாக சபைக்கு செயலாளராக. இந்த மூன்று பொறுப்புகளுமே சாதாரண பொறுப்புகள் அல்ல. மிக வலிமையான கஷ்டப்பட்டுத்தான் இந்த பொறுப்புகளில் வர முடியும், யாரும் வந்துவிட முடியாது. அந்த அளவிற்கு ஒரு சபை செயலாளராக, வட்டார காங்கிரஸ் தலைவராக, ஒரு பேரூராட்சியினுடைய உறுப்பினராக மூன்று பொறுப்புகளில் அவர் வந்துள்ளார் என்றால் அவருடைய கடுமையான உழைப்பு, ஒரு சீரிய பணி. அண்மையிலே கடந்த ஆண்டு ஒரு சிறிய ஒரு விஷயம் நடந்தது.